இன்றைக்கி சூப்பரான மீன் வறுவல் தான் பார்க்க போகிறீங்க. ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் வந்து ஹெல்த்தியான ஃபுட் ரெசிபிஸ் போடுவேன். அப்புறமா லஞ்ச் பாக்ஸு ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஆரோக்கியமான ஃபுட்டு எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ரெசிபிஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஆயிலெலாம் நம்ம ஃபுட்டில் வந்து கம்மியாக இருக்கும், கலர் சேர்க்குறதில்ல. பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த மீன் தான் நான் வந்து வறுவல் பண்ணி இன்றைக்கி சூப்பராக ஒரு லஞ்சு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நெத்திலி மீன் வந்து நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால்லாம் கம்மியாகும், ரொம்பவே ஹெல்த்தியானது. கிடைக்கிற டைமில் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க. இந்த சாலை மீன் வந்து கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து சாலை மீன் ரொம்ப நல்லது, கண்டிப்பாக அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த மீனை தான் வறுவல் பண்ண போகிறேன். வீட்டிலையே ரெடி பண்ண மிளகாய் தூள் தான், தனி மிளகாய் தூள், உப்பு, இது மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல கம்மியாக எண்ணெய் ஊற்றினா போதும். இதில் வந்து எல்லா மீனையுமே எடுத்து வச்சுட்டேன். இதை ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் வெந்ததும் மாற்றி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் வெந்து வந்ததும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இதில் வந்து பாருங்கள், எக்ஸ்ட்ரா எண்ணெயே கிடையாது, கம்மியாக ஊற்றினா போதும். ஆயிலெலாம் நிறையா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் நமக்கு உடம்புக்கு கெடுதல். நான் அதனால் கம்மியாக தான் ஃபுட்லலாம் சேர்ப்பேன். நம்ம வந்து எந்த ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஆரோக்கியத்துக்கு தான் நம்ம ஃபுட்டே சாப்பிட்றோம். பாருங்கள், இன்றைக்கி நல்லா ஒயிட் ரைஸ்க்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறமா பருப்பு குழம்பு. இதுக்கு வந்து இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் மீன் வறுவல். இன்றைக்கி அதனால் மீன் வறுவல் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.